அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களின் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆடி மாதம் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டால் பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, யாருக்கிட்ட சொல்கிறது, யாருக்கிட்ட போய் என்ன உதவி கேட்குறது, இத்தனை நாளாக இப்படி இருந்துட்டுமே நம்ம திடீர்னு இப்படி இருக்குமேன்னு தெரிஞ்சால் யாரும் மதிக்க மாட்டாங்களே, கேவலப்படுத்துவாங்களே, மனைவி மக்கள்கிட்ட கூட தன்னுடைய கஷ்டத்தை சொல்ல முடியாத அளவு துயரத்தோடு இருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு உங்கள் ராசியில், ஜென்ம குரு ராமர் வனத்திலே, ராமரே வனவாசம் போன நேரம் அவரே த தப்பிச்சோம் பொழைச்சோம், ரா ராஜ்யம் வேண்டாம், வீடும் வேண்டாம், பொண்டாட்டியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், விட்டா போகிறேன்னு ஓடினவர். எப்போ இந்த ஜென்மத்தில் குரு வரும்பொழுது. இப்போ நாமெல்லாம் எந்த மூளைக்கு அந்த மாதிரி போகிற இடத்துலையெல்லாம் கஷ்டம், படாத பாடு. இந்த சனி வேறு பத்தில் தொழில் உத்தியோகம் வேலையில் போட்டு புழிஞ்சு எடுக்கிறானுங்க. எங்கடா போகிறது, என்னடா பண்ணுறது, உழைச்சாகணும், சம்பாதிச்சாகணும், குடும்பத்தை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், குழந்தை குட்டியை காப்பாற்றணும், எங்கே போனாலும் வீண் விரயம், செலவு, யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல, கேட்கவும் முடியலன்னு பலவிதமான கஷ்டங்களை மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க. எங்கே போனால் விடிவு காலம் வரும், இந்த இவர் இதை சொல்கிறாரு, அந்தவர் அதை சொல்கிறாரு, எதுவுமே தீர மாட்டேங்குது. இந்த கோயிலுக்கு போனால் தெரியுமா, அந்த பரிகாரம் பண்ணால் சரியாகுமா, ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கீங்க. யார்? மிதுனராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ஆடி மாதம் நாசு ஏதாவது ஒரு நன்மை நடக்குமாங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மாத கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி ராசியிலே குரு, ஜென்ம குரு, ஆனால் கூட புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பது. மூணு கிரக சேர்க்கை உங்கள் ராசியில், புதன் குரு சுக்கிரன். இரண்டாம் இடத்துல சூரியன், மூன்றாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துல செவ்வாய், ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்றுமில்ல ஒம்போதில் ராகு, பத்தில் சனி. இதுதான் இந்த ஆடி மாதத்தில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலவரங்கள். இதில் இந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்யுது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ராசியிலே புதன் குரு சேர்க்கை, ஜென்ம குரு ராமர் வனத்திலே. சரி, ராமரே வனவாசம் போனார், கஷ்ட நஷ்டங்கள் தான் ஒத்துக்கிறேன். பட் புதன் இருக்காருல்ல, மிகச்சிறப்பு. குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்ப வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள்கிட்ட சண்டை போட்டுன்னு போனவங்க, ஆகாதுன்னு சொல்கிறவங்க, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், விரோதியானவர்கள் சேருவார்கள், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சில பேருக்கு இப்போ பதவியில் நமக்கு அடுத்த ஸ்டேஜில் ஒருத்தர் இருப்பான், அவனையும் தாண்டி அடுத்த பதவியெல்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடைபெறும். பலவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. வாக்பலிதம், பேச்சினால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வது. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, டீச்சிங் ப்ரொஃபஷனல், ஐடி, கம்ப்யூட்டர், தகவல் தொழில்நுட்பம், இன்ஜினியரிங், மார்க்கெட்டிங், ஏஜென்சிஸ், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் சிறந்து விளங்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், திருமண பேச்சு கைகூடும். எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறும். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள். பெண்களால் மகிழ்ச்சிகள் அதிகம் உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். வைப்பு நிதி, ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது உண்டாகும். இரண்டாம் இடத்துல சூரியன். குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற இடத்துல சூரியன். அந்த இடத்துல சூரியன் இருக்கிறதுனால் பேச்சினால் பல கலகங்கள் உண்டாகலாம். பேச்சால் பிரச்சனை. என்ன ரெண்டில் சூரியன் வாக்குஸ்தானத்தில், அதனால் நிதானமாக அளந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். பேச்சால் கலகம், அதனால் வாய் பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் இந்த வருஷம். தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். மூன்றாம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. நம்ம மேலே இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். வெளிநாடு போக்குற அமைப்புகள் ஏற்படும். வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிற மாதிரி வெளிநாடு போகிறது வர்றது, அங்கே இருக்கிற பொருட்களை வாங்கி விற்கிறது, இங்கிருந்து அங்கே போகிறது, அங்கே ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. காவல்துறை, இராணுவம் சிறந்து விளங்கும். பணியாற்றி இருந்தீங்கன்னா அயல்நாட்டு மதிப்பு உண்டாகும். நான்காம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல சுத்தம், ஒன்பதாம் இடத்துல ராகு, அதுவும் நன்மை. பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, நீர் ஆதாரத்துறை, வருவாய் வட்டாட்சியர் இதில் பணியாற்றக்கூடியவர்கள், கருவூலங்கள், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை, வரி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதீதமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பத்தாம் இடத்துல சனி, சுய தொழில் பண்ணலாம். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction பண்ணுறவங்க, நிலத்தடி நீர், சுரங்கங்கள், நில ஆதாரங்கள், கனிம வளங்கள், உரம், ரசாயனம், பூச்சி மருந்து இந்த மாதிரி துறையிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. பொதுவாக மிதுனராசின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலங்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. மிதுனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை இரவு ஒம்பது மணி பதிமூணு நிமிடம் முதல் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணி மூணு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கரும்பச்சை, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் இன்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு பதினெட்டு சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் அதுக்கு, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள் சொந்த ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான பதினொன்று பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் வந்து ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது. அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.